அனைவருக்கும் வணக்கம் மதுரையிலே டங்ஷன் சுரங்கம் தோன்றுவதற்கான ஏலம் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக இவ்வட்டார மக்களினுடைய கோரிக்கையை மத்திய அரசு ஏற்று அறிவிப்பு வெளியிட்டிருப்பது இந்த பகுதி மக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது இந்த மக்கள் விரோத ஏலம் அறிவிக்கப்பட்ட போது அதை மக்கள் மீது அக்கறையோடு போராடிய முன்னேற்ற கழகம் சட்டமன்ற எதிர்க்கட்சியுடைய தலைவர் வருங்கால முதலமைச்சர் எட்டு கோடி தமிழர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரம் புரட்சி தமிழையா எடப்பாடி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இரட்டை வேடத்தை ஆதாரத்தோடு சுட்டிக்காட்டி மாண்பு முக முதலமைச்சரிடத்தில் கேள்வி கேட்கிற போது அவர் தட்டு தடுமாறி பதிலளிக்க முடியாமல் பரிதாபமான நிலையிலே நின்றதை கனிம வள சட்டங்களை இருபத்தி மூணு திருத்தம் கொண்டு வருகிற போது முப்பத்தி நாடாளுமன்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி கட்சி உறுப்பினர்கள் மவுனம் காத்ததை தோல்வித்து காட்டி உண்மையை உலகத்திற்கு உறக்கச் சொல்லி அப்போதெல்லாம் நீங்கள் மௌனம் சாதித்தலுடைய ரகசியம் என்ன என்று கேள்வி எழுப்பினார்கள் ஏல அறிவிப்பு அதனுடைய தொடக்கத்திற்கும் உள்ள பத்து மாத காலம் அந்த இடைவெளியை சுட்டிக்காட்டி காட்டி மேலூர் அலிட்டாபெட்டியை பல்லுயிர் தலமாக தமிழக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே அறிவித்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பரில் இந்த பகுதியில வேதாந்த நிறுவனம் சார்பில் டங்ஷன் சுரங்கம் தோன்ற உள்ளதாகவும் அதற்கான டெண்டர் வழங்கப்பட உள்ளதாகவும் மத்திய அரசு தெரிவித்தது இதையடுத்து மேலூர் மக்கள் விவசாயிகள் மிகப்பெரிய தன்னெழுச்சியான ஒரு போராட்டத்தை நடத்தினார்கள் டெண்டரை ரத்து செய்யக்கோரி தொடர் போராட்டங்களை நடத்தினார்கள் இந்த நிலையிலே தான் சட்டமன்றத்திலே அரசு தனி தீர்மானத்திலே எதிர்கட்சி தலைவர் அவர்கள் இந்த போராட்டம் மேலூர் பகுதி மக்கள் சொந்த மண்ணிலே தாய் மண்ணிலே பிறந்த மண்ணிலே அகதிகளாக சென்று விடுவோமோ என்கிற அச்சத்தோடு பதற்றத்தோடு இருக்கிறார்கள் ஆகவே நீங்கள் கட்சி உரிமையை விட்டு கொடுத்தது போல நீங்கள் மௌனம் சாதிக்கின்ற ஒவ்வொரு நொடி பொழுதும் நம்முடைய மேலூர் பகுதி மக்களுடைய உரிமையை விட்டுக் கொடுத்து விடுவீர்களோ என்கிற ஒரு அச்சம் இருக்கிறது பதட்டம் இருக்கிறது உங்களுடைய கடந்த கால நிலைப்பாடுகள் எல்லாம் மக்கள் உன்னிப்பாக கவனித்து இந்த நிலையில இந்த மக்களுக்கு என்ன ஆறுதல் என்ன நம்பிக்கை ஊட்ட போகிறோம் இதை மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் அவர்கள் மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டியில மிகப்பெரிய அளவில ஆழமான ஆதாரத்தோடு விவாதம் நடைபெற்றது திட்டத்தை அனுமதிக்க மாட்டோம் என தமிழக அரசு சட்டசபையிலே உறுதி அளித்திருந்தாலும் டெண்டரை ரத்து செய்யும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்று லட்சக்கணக்கான விவசாயிகள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள் இது மக்களுக்கான வெற்றி இது மக்கள் போராட்டத்திற்கான வெற்றி இந்த போராட்டத்துக்கு ஆதரவளித்த மாண்புமிகு எதிர்கட்சியுடைய தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி இது தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைத்த வெற்றி தமிழ்நாட்டு மக்களின் ஒற்றுமைக்கு கிடைத்த வெற்றி மக்கள் விரோதமாக மக்கள் விருப்பத்துக்கு மாறாக அது மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் தன்னெழுச்சியாக வெகுந்தெழுந்து நடத்துகிற அந்த போராட்டத்திற்கு வலிமை உண்டு என்று மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது மக்கள் சக்திதான் இந்த நாட்டிலே மிக உயர்ந்த சக்தி என்பதை இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டு நாம் பார்க்கின்றோம் ஆகவே மக்கள் போராட்டத்திற்கு மக்களுடைய போராட்டத்திற்கு வெற்றி கிடைத்திருக்கிறது மாநில அரசுடைய திமுக அரசுடைய இரட்டை வேடத்தை தோதுவித்து காட்டிய புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் எந்த வடிவத்திலே வந்தாலும் மக்கள் விரோதமான நடவடிக்கைகளை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒருபொழுதும் அனுமதிக்காது என்பதை ஆணித்தனமாக எடுத்து வைத்து தொடர் போராட்டங்களை அவர் அறிவித்ததன் அடிப்படையிலே உள்ளூர் மக்களுடைய மிகப்பெரிய மன உறுதியோடு மண்ணின் மைந்தர்கள் நடத்திய அந்த மாபெரும் மக்கள் போராட்டத்திற்கு கிடைத்த விருதுதான் தங்க பதக்கம் இந்த ஏலம் ரத்து என்கிற ஒரு வரலாற்று தீர்ப்பு இருந்த போதிலும் பள்ளியில் பெருக்க மேம்பாட்டு பகுதியில் மட்டும் திட்டத்தை கைவிடுவதாக மத்திய அரசின் செய்தி குறிப்பில் இடம்பெற்றிருக்கிறது பள்ளியில் பெருக்க மேம்பாட்டு பகுதி என்பது நாற்பத்தெட்டு கிராமங்களிலும் அறிவிக்கப்படவில்லை அரிட்டாப்பட்டி இரண்டு கிராமிகின்றம் தோன்பற்கு நாற்பத்தி எட்டு கிராமங்களிலே ஆயத்த பணிகள் ஏற்பாடு செய்யப்பட்டது ஏற்கனவே மத்திய அமைச்சர் விளக்கம் சொல்லுகிற போது இந்த பள்ளியில் பெருக்க மேம்பாட்டு பகுதிகளை மட்டும் ஒதுக்கி வைத்துவிட்டு பிற பகுதிகளிலே பண்ணலாமே என்று கூட ஒரு கருத்து தெரிவித்து இது குறித்து மாநில அரசு எந்த எதிர்ப்பும் விளக்கமும் சொல்லவில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டையும் மத்திய அமைச்சர் திமுக அரசின் மீது ஆளுகிற திமுக அரசின் மீது ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருந்தார்கள் இப்போது வந்திருக்கிற அறிவிப்பும் கூட அது முழுமையாக நாற்பத்தி எட்டு கிராமங்களுக்கும் பாதுகாப்பு அளிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எண்ணம் அதனால் தான் அந்த பகுதியுடைய விவசாயிகள் இந்த பகுதி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக எப்படி டெல்டா பகுதிகளை நீத்தே நீத்தே நுழைய விடாமல் தடுப்பதற்காக காவேரி காப்பாளர் என்று டெல்டா விவசாயிகளால் பாராட்டப்பட்ட மகளும் சூட்டப்பட்ட வாழ்த்துக்களை பெற்ற நம்முடைய புரட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்கள் எப்படி பாதுகாக்கப்பட்ட மண்டலம் என்று அறிவித்து காவேரி காப்பாளராக டெல்டா மாவட்ட விவசாயிகளுடைய இதயத்திலே நிறைந்திருக்கின்றாரோ அதை போன்று நாற்பத்தெட்டு கிராமங்களை உள்ளடக்கி அது பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிப்பதற்கு வாரா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற கேள்வி இன்னும் அந்த பகுதியில நிலுவையில் இருக்கிறது மதுரைக்கு வருகிற போது நாளை இந்த தீர்ப்பு வருகிறது என்று அவர் இந்த விவசாயிகளை சந்தித்து ஆறுதல் கூறியிருந்தால் அவருடைய பங்களிப்பை நாம் வரவேற்றிருக்கலாம் ஆனால் அவருக்கு இந்த நடைமுறையிலே அவர் அழுத்தம் கொடுத்தது எதுவும் அங்கே எடுபடவில்லை என்ற அடிப்படையில்தான் இவருடைய அழுத்தத்தினாலே இது நடைபெறுகிறதா இல்லையா என்ற கேள்விக்கு நான் வரவில்லை மேலூர் பக்கத்திலே இருக்கிற சிவகங்கைக்கு வருகை தந்த முதலமைச்சர் அவர்கள் பத்து நிமிடத்தில் விவசாயிகளை பார்த்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம் உங்களுக்கு அரசு உறுதுணையாக இருக்கும் விரைவிலே ஏலத்தை ரத்து செய்வோம் பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிப்போம் என்று ஆனால் இதிலே அவர் தன்னுடைய பங்களிப்பை உறுதி செய்து கொள்ளலாம் திமுக அரசு மக்களுக்கு இருந்தது எப்படி மக்களுடைய உரிமையை காவு கொடுத்தது விட்டுக் கொடுத்தது பறி கொடுத்தது பங்குக்காக விட்டுக் கொடுத்ததா என்கிற சந்தேகம் எல்லாம் இன்னும் இந்த மக்கள் மத்தியிலே நிலவி கொண்டுதான் இருக்கிறது ஆகவே பங்குக்காக உரிமையை பறிக்கொடுத்த திமுக அரசு சந்தேகத்திற்கு விளக்கம் அளிக்க முன்வருவரா முத்துவேயர் கருணாநிதி ஸ்டாலின் எங்கள் முக்கிய எதிர்க்கட்சியினுடைய தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழக எடப்பாடி அவர்கள் சட்டமன்றத்திலே கேள்வி கேட்டார்களே மக்கள் அனைத்து அனைத்தின் அன்னாத முன்னேற்ற கழகம் தொடர்ந்து போராடும் ஆனால் உங்கள் இரட்டை வேடத்தை தமிழ்நாட்டு மக்கள் ஒரு பொழுதும் மேலூர் பகுதி மக்கள் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் உங்களுடைய இரட்டை வேடத்தை இந்த மேலூர் பகுதியுடைய மண்ணின் மைந்தர்களுடைய மிகப்பெரிய தன்னெழுச்சி போராட்டம் ஒரு முன் உதாரணமான மக்கள் போராட்டமாக இன்றைக்கு புரட்சி தமிழக வழி நின்று ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழக அரசுடைய முகத்திரையை கிழித்திருந்து காட்டியிருக்கிறது என்பது உண்மை ஆகவே நிலுவையில் இருக்கிற மக்களுடைய சந்தேகங்களை போக்கி அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக நாற்பத்தெட்டு கிராமங்களிலும் இந்த திட்டத்தை ஒரு நாளும் நிறைவேற்ற மாற்றோம் என்ற ஒரு நிலையை உருவாக்குவதற்கு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க திமுக அரசு முன்வருமா என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்